மூன்று மூன்று இருபத்தி இரண்டு அன்று கண்ணாடி குவளையில் நீர், நாணயம், ஒப்பு, சிவலிங்கம் வைத்து பூசை செய்யப்பட்டது. இதற்கு மூன்றாம் உலகப் போரை சாதகமாக பயன்படுத்தி கல்பாக்கம் அணு உலைகளை தகர்த்தும் சுனாமி உருவாக்கியும் வட தமிழகத்திலும் கூட யூதர்கள் அழிவு வேலை செய்ய திட்டம் போட்டுள்ளார்கள் என்றோம். அதற்கு முன்பு இருபத்தி ஒன்பது ஒன்று இருபத்தி இரண்டு அன்று கண்ணாடி குவளையில் நீர், சிவலிங்கம், சங்கு, மணல், நாணயங்கள் வைக்கப்பட்டது. கடலடி அணுகுண்டால் ராமேஸ்வரம் அருகில் சுனாமி உருவாக்கி கூடங்குளம் அணு உலைகளை தகர்த்து தென் தமிழகத்தை அணுக்கதிர்களாலும் அழித்து பாலைவனமாக்க யூதர்கள் போட்டிருந்த திட்டத்தை குறிக்கிறது என்றேன். சமீப காலமாக யூதர்கள் போடுகின்ற திட்டங்கள் அற்பமாக தோற்கின்றன என்பதையும் கண்கூடாக பார்க்கிறோம். உக்ரேனின் கிரேனாகிய யூத ஜோக்கர் தான் கலவரபாணியில் தொடங்கி வைத்த மூன்றாம் உலகப் போரும் வேறெங்கும் பரவ இயலாமல் தடுமாறிக் கொண்டுள்ளதை காண்கிறோம். நாமும் நம்மை போன்றே உலகில் பலரும் வர இருக்கின்ற ஆபத்தை முன்கூட்டியே கூறுவதும் இவர்கள் போடும் சதித்திட்டங்களை நிர்மூலமாக்கிக் கொண்டுள்ள காரணிகளில் முக்கியமானவை. தற்போது இருபத்தி ஒன்று மூன்று இருபத்தி இரண்டு அன்று சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் இலவம் பஞ்சு, பருத்தி பஞ்சு, சோழி ஆகிய மூன்றை வைத்து பூசை போடப்பட்டுள்ளது. கனவில் இந்த உத்தரவை பெற்றதாகச் சொல்லப்பட்டவர் திருப்பூர் மாவட்டம் நாச்சிப்பாளையத்தைச் சேர்ந்த பானுமதி என்ற பெண். சிவன்மலை உத்தரவு பெட்டி பொறிமுறை என்னவென்றால், யூதர்கள் தாங்கள் நிகழ்த்த இருக்கும் அழும்பு வேலைகளை மறைமுகமாக முன்னறிவித்துவிட்டு நிகழ்த்தும் பொறிமுறைதான். எனவே சிவன்மலை உத்தரவுகளை அழிவுக்கான உத்தரவுகளாக மட்டும்தான் பார்க்க வேண்டும். இம்முறை வைக்கப்பட்ட பொருட்கள் மூன்று என்பது பரசுராமனை குறிக்கிறது. உத்தரவு வந்த தேதி இருபத்தி ஒன்று என்பதும் பரசுராமனை நேரடியாகவே குறிக்கிறது. பஞ்சையும் சோழியையும் வைத்துள்ளனர். பஞ்சு என்பது எளிதாக தீப்பிடிக்கும் பொருள் என்பதும், சோழி என்பது கடலை குறித்து நீரையும் குறிக்கிறது என்பதும் புரியும். தமிழகம் நீராலும் நெருப்பாலும் அழியும் என்று தொடர்ந்து சொல்லப்படுவதோடு இந்த உத்தரவை இணைத்து பார்ப்பது ஒரு பார்வை. பேச்சியம்மன் என்பது சிவனோடு தொடர்புடைய பெயர் என்பது போல நாச்சியம்மன் என்பது முருகனோடு தொடர்புடைய பெயர். எனவே நாச்சிப்பாளையம் என்பது முருகனை குறிக்கும் ஊர்தான்.
திருப்பூர் என்பதும் முருகனோடும் ஆடை உற்பத்தியோடும் தொடர்புடைய ஊர். குமரிக்கண்டத்திலேயே ஆடை நெய்தலோடு தொடர்புடைய ஆளுமைதான் முருகன். அதை குறிக்கத்தான் இங்கிலாந்தின் லங்காஷயரில் உள்ள மான்செஸ்டர், பிறகு வட இந்திய கான்பூர், அதன் பிறகு தென்னிந்திய திருப்பூர் என்ற முருகனின் பெயரால் உள்ள ஊர்கள் ஆடை நெய்யும் ஊர்களாக தேர்வு செய்யப்பட்டன. குமரிக்கண்டத்திலேயே ஆடை நெய்யும் வழமை வந்துவிட்டதாலும் அங்கு ஆடை நெய்தவர்கள் பெண்கள் என்பதாலும் இந்த கனவு வர தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஏன் ஒரு பெண் என்பது இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். பானுமதி என்ற அந்த பெண்ணின் பெயரும் முருகனின் சப்தகன்னிகளில் நீலாம்பிகையை குறித்து நிலவை குறித்தாலும் பரசுராமனாகிய மகாவீர் என்பது முருகனின் பிம்பம் என்பதால் பானுமதியாகிய நீலாம்பிகை எனும் நிலவை தற்போது நிகழும் கோடைக்காலத்தை குறிக்க சூரியனாகத்தான் கருத வேண்டும். அதுவும் வானில் வதிவதுதானே. முருகன் என்பது ஆக்கத்திற்கான அக்னி கடவுள். முருகனின் யூத பிம்பமான மகாவீர் எனும் பரசுராமன் அழிவிற்கான அக்னி பிசாசு. அதாவது முருகன் அக்னி கடவுள், பரசுராமன் அக்னி பிசாசு. மேற்கூறியவற்றிலிருந்து இந்த கோடைக்காலத்தில் பஞ்சு கிடங்குகளையோ நூல் நூற்கும் ஆலைகளையோ ஆடைகள் தயாரிக்கும் தொழிலகங்களையோ தீக்கிரையாக்கி பெரும் நட்டத்தையும் பொருள் தட்டுப்பாட்டையும் ஏற்படுத்த திட்டம் உள்ளது என்பது புரிகிறது. அந்த தீயை அணைக்க தீயணைப்பு வாகனங்கள் தண்ணீரை பயன்படுத்தும் என்பதை சோழிகள் குறிக்கின்றன. நீரால் அழிவு ஏற்படுத்தவும் பல வகைகளில் முயற்சிகள் மேற்கொள்ளப்படலாம் என்பதையும் சோழிகள் குறிக்கின்றன. ஆக இது போன்ற உத்தரவுகள் ஷார்ட் டேர்ம் கோல் எனும் குறுகிய கால சதி விளைவுகளையும் லாங் டேர்ம் கோல் எனும் நீண்டகால சதி விளைவுகளையும் இணைத்தே குறிக்கலாம். குறுகிய கால சதித்திட்டங்கள் என்பன மழைக்காலங்களில் செம்பரம்பாக்கம் சதி போன்று நீர்நிலைகளைக் கொண்டு நீராலும், வெயில் காலங்களில் குரங்கணி சதி போன்று குளங்களை கொளுத்தி நெருப்பாலும் உயிர் மற்றும் பொருளாதார இழப்புகளை ஏற்படுத்துவதுதான். இங்கு ஒரு கேள்வி எழுகிறது. மேற்கண்ட செய்தியை முன் சொல்லும் அடையாளமாக ஒரு வகை பஞ்சை மட்டும் பயன்படுத்தியிருக்கலாமே. ஆனால் இலவம் பஞ்சு என்றும் பருத்தி பஞ்சு என்றும் இரண்டு வகை பஞ்சுகளை பயன்படுத்தியதற்கும் கூடுதல் காரணம் இருக்க வேண்டுமல்லவா? அந்த காரணம் என்ன? இலவம் பஞ்சு படுக்கைகள் செய்ய மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றன. பருத்தி பஞ்சு முதன்மையாக உடுக்கை எனும் ஆடைகளை செய்யவே பயன்படுகின்றன. அதாவது இந்த இரண்டு வகை பஞ்சுகள் முறையே படுக்கையையும் உடுக்கையையும் குறிக்கின்றன. இங்கு படுக்கை என்பதை இருக்கும் இடம் என்று கொள்ள வேண்டும். மனிதனின் இன்றியமையாத மூன்று தேவைகள் என்னவென்றால் இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு ஆகிய மூன்றும் தான். இருக்கும் இடத்தை இலவம் பஞ்சும், உடுத்தும் ஆடையை பருத்தி பஞ்சும், உண்ணும் நீரையும் கடல் வளங்களையும் சோழிகளும் குறிக்கின்றன.
சோழிகள் சோதிடத்தில் பயன்படுவதால் அவற்றை எதிர்காலத்தை குறிக்கும் குறியீடாகவும் காணலாம். மூன்று என்ற ஒவ்வொன்றோடும் பரசுராமன் எனும் அழிவு குடிகொள்ளுமல்லவா? ஆக தீயினாலோ நீராலோ இவற்றால் ஏற்படும் பொருளாதார வீழ்ச்சியினாலோ எதிர்காலத்தில் மனித வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளான இருக்கும் இடமும் உடுக்கும் உடையும் உண்ணும் உணவும் எட்டாக்கனியாகும் என்பதுதான் இருபத்தி ஒன்று மூன்று இருபத்தி இரண்டு சிவன்மலை உத்தரவு முன்னறிவிக்கும் செய்தி. அப்படியே அது இன்று இலங்கையில் நிகழ்வதை கண்கூடாக காண்கிறோம். மகாபாரத சகுனி பாண்டியரை மட்டும் அழிக்க வரவில்லை, அவன் வந்தது குறவர்களையும் அழிக்கத்தான் என்பதை சமஸ்கிருத மகாபாரதமே தெளிவாகச் சொல்லுகிறது. அதாவது யூதன் தனது விசுவாசிகளையும் கூட ஈவு இரக்கமில்லாமல் வஞ்சிப்பான். அதுதான் இலங்கையில் தற்போது நிகழ்கிறது, எதிர்கால இந்தியாவிலும் நிகழ இருக்கிறது. ஆக அடிப்படை வாழ்வாதார தேவைகளுக்கான பஞ்சத்தை இந்தியாவிலும் நிகழ்த்த யூதர்களின் திட்டம் உள்ளது என்பதைத்தான் இருபத்தி ஒன்று மூன்று இருபத்தி இரண்டு சிவன்மலை உத்தரவு முன்னறிவிக்கின்றது. ஆகவே மக்களே, படுக்கை மற்றும் உடுக்கை உற்பத்தியோடு தொடர்புடைய அனைத்து வகை ஆலைகளையும் தீப்பிடிக்காமல் காத்திடுங்கள். இவை திட்டமிட்டு உருவாக்கப்பட இருக்கும் தீ என்பதையும் உணருங்கள். எனவே எச்சரிக்கையாக இருந்து அவற்றை தடுக்கும் தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். இந்த இரண்டு வகை பஞ்சுகளும் வெடித்து வெளிவரும் பஞ்சுகள்தான் என்பதும் குறிப்பிடத்தகுந்தது. அடுத்ததாக உணவு உற்பத்தியை கூடுதலாகச் செய்யுங்கள். அவற்றை முடிந்தவரை மலிவான விலைக்கு கொடுங்கள். வீடுகள் மற்றும் தொழிலகங்களின் வாடகையை உயர்த்தாமலும் முடிந்தால் குறைத்தும் தொழில் வளர உதவுங்கள். இப்படி அனைவரும் செய்தால் யாருக்கும் நட்டமும் வராது என்பதையும் உணருங்கள். மேலும் அதிக லாபம் வைக்காமல் வணிகம் செய்தால் கடவுளரின் அருள் உங்களுக்கு கிடைப்பதோடு தொழில் பெருகி உங்களின் வருமானமும் குறையாது என்பதை உணருங்கள். யூதர்கள் திட்டமிட்டு கொடுக்கும் நெருக்கடிகளால் மனிதகுலம் மிகப்பெரிய ஆபத்தை கடந்து கொண்டுள்ளது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு வரை வெள்ளைக்கார யூதர்களின் திட்டமிட்ட சதிச் செயலால் மெட்ராஸ் மாகாணத்தின் அன்றைய மக்கட்தொகையில் ஏறத்தாழ இருபது சதவீதம் அளவான ஒரு கோடி பேர் பட்டினியால் இறந்தனர் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த படங்களையும் பாருங்கள். அதுபோன்ற ஒன்று மீண்டும் நிகழாமல் காக்க வேண்டியது நாம் ஒவ்வொருவரின் கடமை. தமிழர் அனைவரையும் சாதி மத வேறுபாடில்லாமல் உங்களின் சொந்த பந்தங்களாகவே கண்டு ஒருவருக்கொருவர் உதவி வாழுங்கள். அப்படி வாழ்ந்தால் நமது ஆசீவக கடவுளர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பர் என்பதை உணருங்கள்.
இந்தியாவின் ஒவ்வொரு இனமும் அவ்வாறு வாழ்ந்து தங்களை தற்காத்து கொள்ள வேண்டிய தருணம் இது. உலகின் ஒவ்வொரு இனத்திற்கும் கூட இதுவே நமது அறிவுரையும். நாம் அனைவரும் இணைந்து யூதனின் சதித்திட்டங்களை முறியடிப்போம்.